தினம் ஒரு சொல், எளிய முறையில் ஒரு நல்ல தமிழ் சொல்லை உங்களுக்கு கற்று தரணுங்கிறதுக்காக தான் நாம இந்த கிளாஸை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். கிளாஸுக்கு நடுவில் செல்ஃபோன் அடிக்குது பாருங்க, ஆஃப் பண்ணுங்க. ஆ சரி, செல்ஃபோன் செல்பேசி எல்லாருக்கும் தெரியும். செல்ஃபோன் எப்படி வேலை செய்யுது? சிம் கார்டில் தானே. இந்த சிம் கார்டுக்கு தமிழில் என்ன என்ன முழிக்கிறீங்க? தெரியாதா? தெரிஞ்சுக்குவோம் வாங்க. தினம் ஒரு சொல்லில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சொல் சிம் கார்டு. ஆஹா, இன்னைக்கு வந்து செல் இல்லாமல் யாருமே இல்லைங்க. நான் ஒரு விளம்பரம் பார்த்தேன், புது ஐஃபோன் மாதிரி ஒன்று வருதான். அது வந்து வாட்டர் ப்ரூஃபாக, அது வந்து ஒன்றரை லட்ச ரூபாயாம். அது நீங்கள் நடு கடலில் போட்டாலும் அதுக்கு ஒன்றுமே ஆகாதான். நான் என்ன கேட்குறேன், ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து ஒரு ஃபோனை வாங்கி நான் ஏன்டா அதை நடுக்கடலில் போட போகிறேன்? இன்னொரு மீம் பார்த்தேன், அதில் வந்து அந்த ஃபோன் சொல்லுது, அன்பே சிவம் கமல் ஃபோட்டோ போட்டு, அவர் நனைஞ்சாலும் நான் நனையக்கூடாதுன்னு என்னை கவர் சுற்றி உள்ளே வைக்கிறார் பாருங்க. அந்த மனசு தான் கடவுள். மனசும் இல்லை கடவுளும் இல்லை. அந்த ஃபோனை நனைஞ்சிச்சுன்னா அடுத்த மாதம் இஎம்ஐ கட்டும் போது கண்ணீர் வரும். அதுக்காக தான் தான் நனைஞ்சாலும் பரவாயில்லன்னு கவர் சுற்றி செல்ஃபோன் எல்லாரும் ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. பல்லு இல்லாத மனுஷனை கூட பார்த்துடலாம், செல் இல்லாத மனுஷனை இன்னைக்கு பார்க்கவே முடியாது. அந்த கால ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா பழைய ஃபோன்லாம் செங்கல் சைஸில் ஃபோன் வரும். அதெல்லாம் ஒரு நாளைக்கு சார்ஜ் போட்டால் பத்து நாளைக்கு அப்படியே இருக்கும். அதுக்கு ஒருத்தர் கேலி சித்திரம் போட்டிருந்தாரு, ஒரு நாளைக்கு சார்ஜ் போட்டால் பத்து நாள் நிற்கிற நான் பழைய ஃபோன் நான் எங்க, பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி சார்ஜ் போட்டாலும் படார்னு பத்து பர்சன்டேஜ் கீழே போற நீ எங்க, பலார் பலார் பலார்னு போட்டிருந்தாங்க. வகை வகையா வித்தியாச வித்தியாசமா வெத்தலை பெட்டி மாதிரி, லேப்டாப் மாதிரி, சைடில் ஃப்ளிப்பு, இந்த பக்கம் ஓப்பன் அந்த பக்கம் ஓப்பனு, வாட்டர் ப்ரூஃப் இருக்கு, இதுல இத்தனை மெகா பிக்சல் கேமரா இருக்கு, ஃப்ரண்ட்ல கேமரா இருக்கு, பேக்ல கேமரா இருக்கு, மிக்சி இருக்கு, கிரைண்டர் இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு, எல்லாம் இருக்கு. அந்த செல்போன் முதல்ல நம்ம கையில இருக்கான்னு பாத்துக்கோங்க. எங்கேயாவது அவசரத்துல விட்டுடுறோம். நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் யாருமே மெசேஜ் அனுப்பாட்டியும் எடுத்து எடுத்து பார்த்துக்கிறோம், என்ன யாருமே அனுப்பலன்னு. யாரை பார்த்தாலும் அவங்க வீட்டில் இருக்காங்களோ இல்லையோ, நடுராத்திரி கூட ஆன்லைனில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த செல்போனுடைய உயிர் நாடியே இந்த சிம் கார்டு தாங்க. இந்த சிம் கார்டு என்ன செய்யுது, ஒரு சின்ன அட்டை அந்த ஸ்லாட்ல போயிட்டோன்னே அந்த பர்டிகுலர் அந்த டிவைஸ், அந்த கருவியை சேட்டலைட் மூலமாக உலகெங்கும் பறந்து விரிந்து இருக்கக்கூடிய ஒரு அலைக்கற்றையோடு இணைக்குது. கொஞ்ச நாள் முன்னாடி நாம பார்த்தோமே, வீட்டுக்குள்ளாரியே அருகில் இருக்கும் கருவிகளை இணைப்பது என்ன, அருகலை, வைஃபை. கரெக்ட், ஞாபகம் வச்சிருக்கீங்க. அப்படி அருகில் இருப்பது அருகலை. பகிர்ந்தோம், மற்றவங்களோட நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம், ஹாட்ஸ்பாட் போட்டுக்கிறோம்னா பகிர்ந்தா பகிரலை. அது மாதிரி இந்த செல்போன்கிற இந்த ஸ்லாட்டுக்குள்ளார போடுற சிம் கார்டு என்ன பண்ணுதுன்னா, உலகெங்கும் இந்த அலையில் இருக்காங்க பாருங்க, அவங்களோடு சேர்ந்து பல விஷயங்களை, பல செறிவான விஷயங்களை எல்லாம் தருவதற்காக இந்த செல்போனை தயார்படுத்துது. அப்ப இதுதான் உயிர் நாடி. இது கார்டுங்கிறது ஒரு வார்த்தை வருதா, அப்ப இதை என்ன சொல்லலாம், ஒரு அட்டைன்னு சொல்லலாம். இந்த அட்டையில என்னெல்லாம் இருக்குன்னா, நமக்கான இலக்கம், நம்முடைய தரவுகள், நம்முடைய அந்த குறிப்பிட்ட அந்த இலக்கத்திற்குரிய அந்த ஒரு அடையாளம், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு, பல்வேறு தரவுகள் இருக்கு.
இந்த தரவுகளை ஒரு அட்டையின் மூலம் தருவதால இதை என்ன சொல்லலாம்னா ஒரு செறிவான அட்டைன்னு சொல்லலாம். சுருக்கி எப்படி சொல்லலாம்னா செறிவான கூட்டல் அட்டை செறிவட்டை. சிம் கார்டுனா செறிவட்டைன்னு சொல்லலாங்க. வாக்காளர் அட்டை இல்லாமல் வாக்களிக்க முடியாது, ஆதார் அட்டை இல்லாமல் நீங்கள் உயிர் வாழவே முடியாதுன்றாங்க. ஆனால் இந்த செறிவட்டை இல்லாமல் செல்பேசி தற்போது இருக்க சூழல்ல வேலை செய்ய முடியாது. இன்னும் வருங்காலங்களில் செறிவட்டை இல்லாமல் வேலை செய்யக்கூடிய புதிய புதிய கருவிகள் கூட கண்டுபிடிக்கப்படலாம். நிலாவில் மனிதன் கால் வைக்கும் வரைக்கும் அப்படி சொன்னால் எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. முதல் முறையாக ரைட் சகோதரர்கள் வானத்தில் பறக்கிற வரைக்கும் அப்படி சொன்னால் எல்லாரும் நம்பாம தான் இருந்தாங்க. ஆனால் வருங்காலத்தில் செறிவட்டே இல்லாத செல்பேசி கூட வரலாம். செல்பேசி இல்லாத மனிதன் வாழ்வானா? அதுதான் பெரிய கேள்வி. இனிமே புது செறிவட்டை வாங்க போனீங்கன்னா செறிவட்டை கொடுங்கன்னு கடையில் கேட்டு பாருங்க. கொஞ்சம் மிரண்டு தான் போவாங்க. ஆனால் உங்களை பார்த்து கொஞ்சம் ஆச்சரிய கூட படுவாங்க. சிம் கார்டுனா செறிவட்டை, செறிவட்டைனா சிம் கார்டு. தினம் ஒரு சொல்லோடு சந்திப்போம். தினந்தோறும் ஒரு தூய தமிழ் சொல்லையாவது சிந்திப்போம். நன்றி.